அன்பாலே அழகாகும் வீடு.
இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஏக்கோ, இப்போ நீ என்ன சொன்ன?
நான் என்னடா சொன்னேன்?
இல்லையே, இப்போ ஏதோ கதை சுவாரஸ்யமா இருக்குன்னு சொன்ன மாதிரி காதுல விழுந்தது.
ஐயோ, கதை சுவாரஸ்யமா இருக்குன்னு சொல்லலடா, இந்த தேற்றம் எனக்கு ஈஸியா புரியுதுன்னு சொன்னேன்.
அப்படியா? என்ன தேற்றம்?
இந்த பீத்தாகரஸ் தேற்றம்.
எனக்கா சொன்ன? பீத்தாகரஸ் தேற்றமா?
அட ஆமால, நேத்துல இருந்து மாமா அதை தான் படிக்க சொன்னாங்க. அதுக்கு 10 மார்க் தருவாங்களாமே.
அது பீத்தாகரஸ் தேற்றம் இல்லக்கா, பித்தாகரஸ் தேற்றம்.
என்னதுல சொல்ற? அது பீத்தாகரஸ் தேற்றம் இல்லையா?
ஹெட்டிங்கே உனக்கு ஒழுங்கா சொல்ல தெரியல. இம்புட்டு நேரம் நீ என்னத்த படிச்சிட்டு இருக்க? எங்க சொல்லு பாப்போம் அந்த தேற்றத்தை.
இல்லைண்ணா, பாதி தான் படிச்சிருக்கேன். இப்படிலாம் பொசுக்குன்னு கேட்கக்கூடாது.
அட பாவமே.
என்னண்ணா?
அது என்ன புக்குக்குள்ள ஒரு புக்கு கிடக்கு?
எந்த புக்கும் இல்லையே, நான் கணக்கு புக்கு தான் வச்சிருக்கேன். என்னையே நோண்டாம பேசாம படில. பரிச்சை வச்சுக்கிட்டு என்னையே நோண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏக்கோ, நீ மாமா வேணா ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது. புக்குக்குள்ள கதை புக்கு வச்சு படிச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு கிடக்க.
ஆமாடா, எம்புட்டு நேரம் தான் இந்த கணக்கு புக்கே படிச்சுக்கிட்டு கிடக்க. செம்ம போர் அடிக்குது. அதனால தான் மாமாவுக்கு தெரியாமல் உள்ள கதை புஸ்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டு கிடக்கேன். <laughs> மாமா கிட்ட சொல்லிடாத. மாமா வெளியிலேருந்து பார்க்கும்போது நான் கணக்கு புக்கு தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைப்பாங்க. சரியா? சொல்லிடாத தம்பி. சின்னு, நீ என் செல்ல தம்பி தானே, என்னை போட்டு கொடுக்க மாட்டேல?
நான் போட்டு கொடுக்க மாட்டேன். ஆனா மாமா ரொம்ப ஷார்ப்பு, கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க. இப்ப எப்படியும் வருவாங்க, நீ என்ன படிச்சேன்னு கேட்பாங்க, என்கிட்ட சொல்லுன்னு சொல்லுவாங்க. வேற நீ தான் மாட்டிக்கிடுவ. அதுக்காவது கொஞ்சமாவது தேற்றத்தை படில.
அப்போ பார்த்துக்கலாம். இப்போ கதை எவ்வளோ சுவாரஸ்யமாக போய்கிட்டு கிடக்கு தெரியுமா? நான் முழுசையும் படிச்சுட்டு தான் அந்த தேற்றத்தை படிப்பேன். மாமா வந்தால் நான் சமாளிச்சுக்கிடுதேன். நீ உன் வேலையை மட்டும் பாருலே.
வேற உன் இஷ்டம்.
சரி சரி படி, நான் பார்த்துக்கிறேன்.
ம்.
இந்த கதை காமெடியாகவும் இருக்கு, படிக்க படிக்க ஆர்வமாக இருக்கு.
இருக்கும்ல இருக்கும். இப்ப மாமா வந்து வைப்பாங்க பாரு உனக்கு ஆப்பு.
டேய், முணுமுணுக்காம படிடா. பரீட்சை வச்சுட்டு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது.
வேற ஒண்ணும் இல்ல, சேட்டை கூடி போனா இப்படிதான் பேசுவாங்களாம்.
என்னங்கடா?
ஐயோ மாமா.
அக்காவும் தம்பியும் படிச்சிட்டிங்களா?
ஆ ஆ படிச்சிட்டோம் மாமா.
ம், வெரி குட். என்னடா மாப்பிள்ள திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க? நீ படிச்சியா படிக்கலையா?
மாமோய், இம்பிட்டு நேரமா உட்காந்து நீங்க போட்டு கொடுத்த சமயம் பீத்தாகரஸ் தேற்றத்தையும் உட்காந்து படிச்சுட்டு தான் இருந்தேன் மாமோய்.
வேண்டா, நான் கேட்கும் போது எந்த பதிலையும் காணும். உன் அக்கால பாத்தியா, நான் சொன்ன பேச்சை கேட்டு எப்படி சின்சியரா படிச்சுக்கிட்டு கிடக்கான்னு.
யாரு இவ?
ஆமாம் மாமா, நீங்கள் சொல்லிட்டு போனதுலேருந்து நான் கண் எடுக்காமல் படிச்சுக்கிட்டு கிடக்கேன் மாமா. இவன் என்ன சும்மா சும்மா என்கிட்ட பேசி தொல்லை பண்ணிக்கிட்டே கிடக்கான். என்னன்னு கேளுங்க இவனை.
டேய் மாப்பிள்ள.
என்ன மாமா?
நானே எம்பிட்டு கஷ்டப்பட்டு உங்க அக்கால எக்ஸாம் எழுதுறதுக்கு சம்மதிக்க வச்சிருக்கேன் தெரியுமா? ஏதோ அந்த பிள்ளை என் பேச்சை கேட்டுட்டு ஒழுங்கா உட்காந்து படிக்குது. அது பொறுக்காம ஏன்டா டிஸ்டர்ப் பண்றாவுல?
யாரு இம்பிட்டு நேரம் நான் உங்க பொண்டாட்டியை டிஸ்டர்ப் பண்ணேன்? சரிங்க மாமா, நீங்க எங்க ரெண்டு பேத்துக்கும் டெஸ்ட் வைங்க. யார் கரெக்டா சொல்றாங்கன்னு பாருங்க. பிறகு யார் யார் டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
அட பாவி, போட்டு கொடுத்துட்டானே. அவனை வேற கவனிச்சுக்கிறேன்.
டெஸ்ட் தானே, வச்சுட்டா போச்சு. சரி, பித்தாகரஸ் தேற்றத்தை ஃபர்ஸ்ட் என் கௌரி சொல்லுவா. கௌரிமா, பித்தாகரஸ் தேற்றம் சொல்லுமா.
சொல்லுங்க ஏன் சின்சியர் சிகாமணி. இம்புட்டு நேரமா கண்ணெடுக்காம படிச்சிட்டு இருந்தல்லக்கா, சொல்லு சொல்லு. ஆமா கேக்குறாங்கல்ல, சொல்லு.
ஆ சொல்கிறேன் மாமா. பீத்தாகரஸ் தேட்டர் தானே மாமா? இதோ சொல்கிறேன் மாமா.
ஏலா, அது பீத்தாகரஸ் தேற்றம் இல்ல, பித்தாகரஸ் தேற்றம். சரி, அதை விடு, சொல்லு போ.
மாமா இங்கனே நின்னு கேட்டீங்கன்னா அவளுக்கு எப்படி புரியும்? அவ பக்கத்துல போய் நின்னுக்கிட்டு அவ புக்க பார்த்து கேளுங்க மாமா.
அட பாவி, டேய் சும்மா இருடா. ஆ வேணாம் மாமா, நீங்கள் அங்கேயே நின்று கேளுங்க. நீங்கள் பக்கத்தில் வந்து நின்னீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் மாமா. அதனால் நம்ம படித்ததெல்லாம் மறந்துடுவேன். நீங்கள் அங்கேயே நின்று கேளுங்க, நான் இங்கேருந்தே சொல்கிறேன்.
ம், சரி. ம், அது என்ன புக்குக்குள்ள ஒரு புக்கு இருக்கிற மாதிரி இருக்கு? இல்ல கௌரி, அது என்ன புக்குக்குள்ள ஒரு புக்கு இருக்கிற மாதிரி இருக்கு?
ஐயோ போச்சு போச்சு.
மாதிரிலாம் இல்ல மாமா, நெசமாவே அந்த புக்குக்குள்ள ஒரு புக் இருக்கு, என்னன்ட்டு போய் பாருங்க. மாட்டினியா?
புல பொக்கி, உன்னை பிறகு பார்த்துக்கிறேன்.
இல்ல கௌரி, மேக்ஸ் புக்கை கீழே வை.
ஏன் மாமா?
கீழே வைன்னு சொன்னேன். பாவி.
<laughs>
என்னது இது?
ஆ, பார்த்து தெரியல, கதை புக்கு.
அது கதை புக்குன்னு எனக்கு தெரியுது. அது எதுக்கு மேக்ஸ் புக்குக்குள்ள வந்தது?
அட போங்க மாமா, நீங்கள் வேற சும்மா தேடுறத படி அதை படி இது படின்னு சொல்லிகிட்டே கிடக்குறீங்க. எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. அதனால தான் கொஞ்ச நேரம் கதை படிக்கலான்னு படிக்கிறேன்.
பாத்தீங்களா மாமோய், உங்க பொண்டாட்டி படிக்கிற லட்சணத்தை? இதுல என்னைய நீங்க குறை சொல்றீங்க. உங்க பொண்டாட்டி இம்புட்டு நேரம் மேக்ஸ் புக்குக்குள்ள கதை புக்கு வச்சு படிச்சுக்கிட்டு கிடந்தா. என்னன்னு கேட்டதுக்கு என்னைய உங்ககிட்ட மாட்டி விடுறா.
புரிஞ்சு போச்சு.
ஆமாம் மாமா, இப்போ என்ன செய்ய போறீங்க அதுக்கு?
என்ன செய்ய போறேனா உன்னைய?
நான் இல்லைப்பா.
ஏய் நில்லுடி, எங்க போனாலும் இன்னைக்கு உன்னை விட மாட்டேன் நானு.
ஏதோ என்னால முடிஞ்சது. கௌரி அக்கா, இன்னைக்கு நீ செத்த. சரி, நம்ம படிக்கிற வேலையை பார்ப்போம்.
சரி மாமா, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி டி.
சரி, மத்தியானத்துக்கு என்ன சமைச்சு கொண்டு வரட்டும்?
எனக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியாதா டி? வேற எதுக்கு என்கிட்ட கேட்டுட்டே இருக்கியா?
சரி மாமா, சரி மீன் குழம்பே பண்ணி கொண்டு வரேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சாயங்காலம் கொஞ்சம் ரெடி ஆயிரு.
ரெடியாக இருக்கணுமா? எங்கேயாச்சும் போகிறோமா மாமா?
ஆமா டி,
எங்கே போகிறோம் மாமா?
சாயங்காலம் நம்ம படத்துக்கு போறோம். படம் செம்மையா இருக்கும், லவ் அண்ட் ரொமான்டிக்கா இருக்கும்.
ஐய
ஐயவா, ஏன்டி இப்படி சொல்றவ?
பெற என்ன மாமா, லவ் அண்ட் ரொமான்டிக்காக இருக்குன்னு சொல்றிய? சேச்சா, நானும் அந்த படத்துக்கு வரலப்பா. படம்னா நல்லா காமெடியாக இருக்கணும் மாமா. உளுந்து உளுந்து வயிறு வலிக்க சிரிக்கணும். படம் அப்படி இருக்கணும். அந்த மாதிரி படம் இருந்தால் கூப்பிட்டு போங்க.
ஏண்டி நம்ம புதுசா கல்யாணம் ஆனவங்கடி, இந்த மாதிரி படத்துக்கு போகாம வேற எப்படி போவாங்க?
படத்தில் காமெடி வருமா? அதை சொல்லுங்க
இல்லைன்னு சொன்னா வரமாட்டேன்னு சொல்லிடுவா. பேசாம காமெடி நிறைய இருக்குன்னு சொல்லிடுவோம்.
மாமா.
ஏன்டி இப்படி கத்துற?
சரி சொல்லுங்க, படத்தில் காமெடி இருக்குமா?
ஆ, அதுதான் நிறைய இருக்கும்.
நெசமா தானே சொல்றிய?
நெசமாத்தான் சொல்றேன், படத்துல நிறைய காமெடி இருக்கும். சரி, சாயங்காலம் கிளம்பிரு, போலாம்.
மாமா எதுக்கிட்ட இப்படி அலறி அடிச்சு ஓடி வரவ? பிறகு சொல்றேன் டி.
என்னாச்சு கௌரி, எதுக்கு ஓடி வந்த?
மாமா என்னை காப்பாத்துங்க.
உன்னை காப்பாத்தணுமா? ஏன், யார்கிட்ட இருந்து காப்பாத்தணும் நீ?
அதோ அவர்கிட்ட இருந்து தான். யார சொல்ற இவ? இதோ இவர்கிட்ட இருந்து தான்.
ஏய் ஜிம்கி, அங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டா உன்னை விட்டுற நினைச்சியா? ஒழுங்காவா?
ம், போங்க மாமா, வர முடியாது.
என்னடா பிள்ளைய மிரட்டுற? அதுவும் போலீஸ்காரன் இருக்கிற வீட்டுல போலீஸ்காரன் வீட்டு பொண்ணையே மிரட்டிடுவே நீ? அவ்வளோ தைரியமா உனக்கு? இவ யார் தெரியுமா? என் மச்சினிச்சி.
அப்படி சொல்லுங்க மாமா.
டேய் கருவாப்பள்ளி, என்ன நீ போலீஸ்காரனா? நான் யாருன்னு தெரியுமில? நான் ஆர்மி மேன். டேய் அடங்குடா, நீ எக்ஸ் ஆர்மி மேன், அவ்வளோதான். நீ தான் அந்த வேலை வேணான்னு ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டியே, அப்புறம் என்ன ஆர்மி மேன்? டேய் கருவாப்பள்ளி, சைட் கேப்ல நீ கலாய்க்கிறல நீ, உன்னைய பேரவை கவனிச்சுக்கிறேன். அடி ஜிமிக்கி, ஒழுங்கா வா.
ஆ, அதெல்லாம் வர முடியாது.
இப்ப எதுக்கு அவளை துரத்துற? அதுக்கான காரணத்தை சொல்லு. அதை உன் மச்சினிச்சுக்கிட்டே கேளு.
அப்படி என்னல பக்கி பண்ண? ஆ, நான் ஒன்றும் பண்ணல. புக்கு படிச்சது தப்பா?
புக்கு படிச்சதுக்கா துரத்துறான்?
ஆமாம் மாமா, என்னன்னு கேளுங்க.
டேய் உனக்கே நியாயமா இருக்கா? புக்கு படிச்சது ஒரு குத்தமா? புக்கு படிச்சதெல்லாம் குத்தம் இல்ல. நான் கணக்கு புக்கை படிக்க சொன்னா கணக்கு புக்குக்குள்ள கதை புக்கை வச்சு படிக்கிறா.
அட பாவி.
என்ன கௌரி இது? அவன் உன்னைய அவன் எப்படியாவது 10th pass பண்ண வைக்கணும்னு எவ்வளோ போராடிட்டு இருக்கான். நீ ஆனா நல்லா டிமிக்கி கொடுத்துட்டு இருக்க. நல்லா உரைக்கிற மாதிரி எடுத்து சொல்லு உன் மச்சினிச்சிக்கு. போனா போது கௌரி, ஒரே ஒரு பரீட்சை தானே, பல்ல கடிச்சிட்டு எழுதிரு. நீ பாஸ் பண்ணிட்டேன்னா அம்புட்டுதேன், அவன் உன்னை விட்டுருவான். வேற நீ வாட்டுக்கு ஃப்ரீயா தெரியலாம், அவன் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டான்.
ஆமால, நானும் உன்னை எப்பத்துலேருந்து அதை எழுது எழுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ அவரும் அதே தான் சொல்கிறாரு, எழுதி தொலையேன். எழுதலாம், ஆனால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல, படிக்கவே முடியல.
அப்படியே வாயில போட்டேன்னு வச்சுக்கோயேன். நான் உனக்கு எம்பிட்டு ஈஸியா சொல்லி கொடுத்தேன், அது கூட படிக்க முடியலன்னா என்ன பண்றது உன்னையெல்லாம்? <laughs> சரிடா, சின்ன பிள்ளைகிட்ட கோவப்படாத.
ம், சரி, அவங்க சொன்ன மாதிரி நான் படிக்கேன். இன்னைக்கு ஏதோ போர் அடிக்குதுன்னு புக்கு படிச்சுட்டேன், அது ஒரு குத்தமா மாமா?
அதானே, இன்னைக்கு ஒரு நாள் ஏதோ தெரியாம படிச்சுட்டா, இன்னைக்கு அவளை மன்னிச்சு விட்டுரு. <laughs> சரி மன்னிச்சுட்டேன், வா. இன்னைக்கு நாலே நாள், வெறும் நாலே நாள் சமுதான், அதை மட்டும் இன்னைக்கு போட்டு பாத்துரு, வா.
கூட்டு போய் அடிக்க மாட்டீங்களே?
அவன் அடிச்சானா என்கிட்ட சொல்லு, அவனை உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டிடுறேன். தைரியமா போ, மாமா இருக்கேன்.
ம்.
வாடி, அடிக்க மாட்டேன்.
ம், சரி.
ஏண்டி கங்கா,
என்ன மாமா?
இது கூட நல்லா தான் இருக்கு. நீ வேணா +1 எழுதுறியா?
என்னது? அட போங்க மாமா, நீங்கள் வேற. என்னைய ஆள விடுங்க சாமி.
படிக்கணும்னா அக்காலும் தங்கச்சி இப்படி தெரிச்சு ஓடுறாளுங்க.
ஹாய், உங்க நேம்? அன்னைக்கு சொன்னீங்க, மறந்துருச்சு, சாரி. <laughs> It's okay. N name Ajay. Hi Ajay. நீங்கள் தானே ரீசெண்டாக இப்போ பொண்ணு பார்க்க போயிருந்தீங்க? ஆமாம் ப்ரோ. ஆனால் பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டான். கொஞ்ச நேரம் சும்மா இருண்டா. ப்ரோ, <laughs> ஏன் பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னீங்க? சாரி, உங்கள் பர்சனல் மேட்டரில் தலையிடுறேன்னு தப்பாக எடுத்துக்க வேணாம். நீங்கள் வேறு யாரையாவது லவ் பண்ணுறீங்களா ப்ரோ? அதனால தான் பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களா? இல்லை, அது <laughs> ஆமாம் ப்ரோ, எப்படி கரெக்டாக சொன்னீங்க? டேய், கொஞ்ச நேரத்துக்கு சும்மாவே இருக்க மாட்டேடா. ஏன்டா இப்படி உளறி கொட்டிட்டு இருக்க எல்லார்ட்டையும்? <laughs> சாரி மச்சான். <laughs> ஹலோ ஹலோ, ஏன் ப்ரோ? கூல். நீங்க ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க? லவ் பண்றது ஒன்றும் அவ்வளோ பெரிய கொலை குத்தம்லாம் கிடையாது. அதுக்கே இவ்வளோ பயப்படுறீங்க? சச்சா, நான் பயப்படலாம் இல்லை ப்ரோ. சரி, அதெல்லாம் விடுங்க. அவர் சொல்றது உண்மையா? நீங்க யாரையா லவ் பண்றீங்களா? சும்மா சொல்லுங்க. நான் உங்களோட ஃப்ரெண்டு மாதிரி தான், யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். சே, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன ப்ரோ? ஆமா ப்ரோ, நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். வாவ், யாரு ப்ரோ அந்த பொண்ணு? அது வந்து டேய் மச்சான், இது வரைக்கும் எனக்கு பண்ணதே போதும். இதுக்கு மேல நீ வாய் திறந்த பிறகு நீ பேசவே முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன், பார்த்துக்கோ. சரிடாப்பா, நீ பண்ணாலும் பண்ணுவ. அது <laughs> என்னாச்சு ப்ரோ? Nothing bro. சரி, நான் கேட்டதுக்கு பதில் என்னாச்சு? யார் அந்த பொண்ணு? சொல்றேன் ப்ரோ, உங்ககிட்ட சொல்ல முடியா? ஃபர்ஸ்ட் நான் அவகிட்ட சொல்லிக்கிறேன், அப்புறம் உங்ககிட்ட சொல்றேன். சரி, பொண்ணு தான் யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. பொண்ணு இந்த ஊரா? அதையாச்சும் சொல்லுங்க. அது வந்து ப்ரோ, சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? அட போடாங்கு. சரியான ஓட்டவாயா இருப்பான் போல. என்னாச்சு ப்ரோ, ஏன் இவ்வளோ பதட்டப்படுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக ஒரு நாள் கண்டிப்பாக சொல்கிறேன். அது வரைக்கும் என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க ப்ரோ. சரி சரி, எதுவும் கேட்கல. சரி, இவ்வளோ விஷயம் என்கிட்ட கேட்டீங்களே, நீங்கள் யாராச்சும் லவ் பண்ணுறீங்களா ப்ரோ? அது
டேய் அஜய்.
ஏய் ஜானி, ஏய் ஜானி, என்ன அஜய்னு கூப்பிட்டுட்டு அப்படியே ஸ்டன்னா நிக்கிற?
ஒன்றும் இல்லைடா, சும்மா உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ டீப்பாக பேசிட்டு இருந்தீங்க.
சரி ப்ரோ, நம்ம அப்புறமா பேசலாம். என்னாச்சு ஜான்? இருங்க. இல்ல ப்ரோ, அப்புறமா பேசலாம். நீங்க பேசுங்க ஜனனி, நான் வரேன்.
நான் தான் ரொம்ப ஷை டைப்னா எனக்கு மேலே இருக்காரு இந்த ஜான். அஜய் கிட்ட நல்லா பேசுறாரு. அப்போ நான் அஜயை வச்சு தான் இவர்கிட்ட நம்ம காதில் சொல்ல வைக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட்டு நம்ம அஜய்க்கு தான் காக்க பிடிக்கணும்.
அடி
என்னடா அரமெண்டல் காதுகிட்ட வந்து இப்படி கத்துற?
அப்புறம் என்னடி, அஜய்னு கூப்பிடுற, அப்புறம் அரை மணி நேரமா ஸ்டன்னாகி நின்ற, அதுக்கப்புறம் அந்த பக்கமா திரும்பி நீ ஏன் ஏதோ பேசிட்டு இருக்க. நான் பேருக்கு உன்னை அரை மெண்டல் கூப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ நீ நிஜமாவே அரை மெண்டல் ஆயிட்ட.
ஆமாடா, இப்போ என்ன இதுக்கு?
சரி, என்னை எதுக்கு கூப்பிட்ட? சரி சரி, கோவப்படுறத நிறுத்து. இப்ப எதுக்கு என்னை கூப்பிட்டியா?
அஜய், டே அஜய்.
என்னடி, என்னன்னு சொல்லு.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
உனக்கு இல்லாத ஹெல்ப்பா? என்னன்னு சொல்லு.
நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, நான் என்ன ஹெல்ப் கேட்டாலும் மாட்டேன்னு சொல்லாம செய்வல?
அதுல என்ன சந்தேகம்? கண்டிப்பா செய்வேன். என்னன்னு சொல்லு.
அது வந்து
என்கிட்ட எதுக்கு தயக்கப்பட்டுட்டு இருக்க? சொல்லு. இந்த பாரு ஜனனி, நான் யார்கிட்டயும் எதையும் சொல்ல மாட்டேன். என்ன ஹெல்ப்பு சொல்லு.
டே அஜய், நானு
சொல்லு.
ஏ அஜய். ஐயோ அத்தை.
என்னம்மா?
அம்மாவுக்கு காய்ச்சல் வர மாதிரி இருக்கு. மெடிக்கல் ஷாப்பில் போய் அம்மாவுக்கு ஃபீவர் மாத்திரை வாங்கிட்டு வா.
சரிம்மா, இந்த போறேன். வேற ஏதாவது வழி இருக்கா?
ஆமாடா, உடம்பு கை கால்லாம் வலிக்குது, அதுக்கும் சேர்த்து மாத்திரை வாங்கிட்டு வா.
சரிம்மா. சரி ஜனனி, அம்மாவுக்கு மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டுமா? நம்ம அப்புறமா பொறுமையா பேசலாம்.
ஏய் பரவாயில்ல பரவாயில்ல, போய் அத்தைக்கு மருந்து வாங்கி கொடு, நான் உன்கிட்ட அப்புறமா சொல்கிறேன். டேய் போடா, கை கால்லாம் ரொம்ப வலிக்குது.
ஆ சரி சரிம்மா, இந்த போறேன்.
சரி, நம்மளும் இந்த இடத்த விட்டு காலி பண்ணுவோம், இல்லைன்னா அத்தை மொக்க போடும். அதுக்குள்ள எங்கே போனா இவ? சரி, மாத்திரை வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் படுப்போம்.